ஏ அய் தமிழ் டிவி சப்ஸ்கிரைப்பர்களுக்கு வணக்கம். உலக அளவிலான சுகாதார தகவலை தமிழில் உலக சுகாதார அமைப்பின் அறிக்கைகளிலிருந்து தொகுத்து வழங்கும் நிகழ்ச்சியாக இன்று தொடங்குகிறேன். முதல் நிகழ்ச்சியாக நல்ல தகவலோடு தொடங்குவோம். உலக சுகாதார அமைப்பு WHO செனிகலை த்ராசோமா என்ற நோய்க்கு எதிரான விடுதலை பெற்ற நாடாக அறிவித்துள்ளது. செனிகல் வேகோ ஆப்பிரிக்கா பிரிவில் இந்த சாதனையை அடைந்த 9வது நாடாகிறது. இந்த நோயிலிருந்து தனது மக்களை விடுவித்ததற்காக செனிகலை தெரிவித்துக் கொள்கிறேன் என WHO இயக்குனர் டாக்டர் டெட்ரோஸ் அதானம் கெப்ரேயசஸ் தெரிவித்தார். இந்த மைல்கல் neglected tropical diseases என்ற நோய்களுக்கு எதிரான போராட்டத்தில் உள்ள முக்கியமான வெற்றியாகும் மற்றும் மேலும் இறுதியான நாடுகளை தகவல் அளிக்கிறது. தேசிய ஆய்வுகள் மூலம் செனிகல் 2000இல் திராசோமாவை களைய பரிசு பெற்றது. இது 1998இல் WHO உரிமையடைந்தது மற்றும் 2000இல் நவீன எதிர்காலத்திற்கான முக்கிய திருப்பங்கள் மேற்கொண்டது. 2017இல் வெற்றியின் அடிப்படையில் வேலையின் அமைப்பில் பரிந்துரைகள் அமைக்கப்பெற்று உள்ளன. இன்றைய வெற்றிக்கு காரணமாக இருக்கும் நோய் எதிர்ப்பு முன்மதிப்புகள் 21 ஆண்டுகளாக உள்ளது என செனிகலின் சுகாதார அமைச்சர் டாக்டர் இப்ராஹிமா சி தெரிவித்தார். இந்த புதிய மைல்கல் neglected tropical diseases குறித்த நமது முயற்சிகளை மேலும் உறுதியாக்கும். நாம் முழுமையாக பங்கு கொண்டு இந்த வெற்றியை வாழ்த்துகிறோம். செனிகல் வேலோ ஹெல்த்தின் சேஃப் திட்டத்தின் ஒரு பகுதியாக 24 மாவட்டங்களில் 2.8 மில்லியன் மக்களுக்கு சேவை செய்கிறது. இந்த திட்டமானது நாட்டு மக்கள் வலிமையுடன் உள்ளவர்கள் மற்றும் பயனுள்ள மருத்துவ உதவிகளை வழங்கும். த்ராசோமா இரண்டாவது அகில உலக சுகாதார நோய் என சுட்டிக்காட்டப்படுகிறது. 2004இல் செனிகல் உலகளாவிய முயற்சிகளுக்காக முக்கியமாக சுகாதார கூட்டங்களுக்கு தெரிவிக்கப்பட்டது. தற்போது செனிகல் உலகளாவியமாக 24 நாடுகளுடன் சேருகிறது. அவை அனைத்தும் திராசோமாவுக்கு எதிரான செயல் செய்த நாடுகளாக கருதப்படுகின்றன. இந்த நாடுகள் பெனின், புருண்டி, கம்போடியா, சீனா, கம்பியா, இஸ்லாமிய குடியரசு, Lao, Ghana, India, Iraq, Malawi, Malawi, Morocco, Myanmar, Nepal, Oman, Pakistan, Papua New Guinea, Saudi Arabia, Togo, Vanuatu மற்றும் வியட்நாம். வேலையிடும் சுகாதார அதிகாரிகளுக்கு முற்றும் உதவியுள்ளதாக கூறுகிறது.
ஒரு நூற்றுக்கணக்கில் செனிகலின் உள்ளூர் மக்கள் தீவிரமாக பாதுகாப்புடையவர்கள். இந்த அறிக்கை கரிய குறுகும் இன்னும் நமக்கு ஒரு முக்கிய செயற்கை கூறு வழங்கி வருகின்றது என WHO பதி டாக்டர் ஜீன் மாரி வியனி யாமேயோகோ தெரிவித்தார். இன்று 200 ஆண்டுகளுக்குப் பிறகு த்ராசோமா எங்கும் கட்டுப்பாட்டுக்குட்பட்ட நோயாக மாற்றப்பட்டுள்ளது. இன்னொரு தகவலோடு சந்திக்கிறேன். நன்றி.
வணக்கம். உங்கள் தொழிலுக்கு விளம்பரம் உருவாக்க ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் செலவு செய்துட்டே இருக்கீங்களா? இல்ல அதிக செலவாகும்னு அட்ராக்டிவ் மாடல் வச்சு விளம்பரம் செய்ய தயக்கமா இருக்கா? யாரும் அதிக செலவும் செய்ய வேண்டாம், செலவு அதிகமாகும்னு பயப்படவும் வேண்டாம். ஆர்டிஸ்ட், கேமராமேன், எடிட்டிங்னு நேரத்தையும் செலவு செய்ய வேண்டாம். 100% AI மூலமாக உலகத்தரம் வாய்ந்த விளம்பரத்தை செய்யலாம். உலக பிரபலமான நிறுவனங்களோடு கூட்டு வைத்து நமது யாழ் AI studio சேலத்தில் செயல்படுகிறது. சினிமா பாடல்கள், திரைப்படங்கள் மற்றவங்களுக்கு விசுவல் சர்வீஸ் என்ன தேவைனாலும் இங்கு பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் மாதிரிகள் பார்க்கணும்னா அவர்கள் நடத்தும் யூடியூப் சேனலை பார்க்கலாம். உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். youtube.com/@aitamiltvன்னு போட்டு பாருங்கள். தேவைப்படும் நபர்கள் வாட்ஸ்அப்பில் ஒரு செய்தி அனுப்புங்கள். எண் 98 94 85 39 20. நன்றி.